அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. ஜூலை 23இல் மத்திய பட்ஜெட் தாக்கல். நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. மக்களவை தேர்தலுக்கு முன்பு கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி 2024-25ஆம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்தார். இப்போது பாஜக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் ஜூலை 23ஆம் தேதி 2024-25 நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதனை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளார். இத்தகவலை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்று தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதையொட்டி நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை 22 முதல் ஆகஸ்ட் 12 வரை நடைபெற இருக்கிறது. நடப்பு 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வதன் மூலம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து ஏழாவது முறையாக தாக்கல் செய்ய உள்ளார். பட்ஜெட் பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது மத்திய அரசின் பொருளாதார திட்டங்கள் வெளிப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் இந்தியாவை 5 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுவதற்கும் 2047ஆம் ஆண்டுக்குள் நமது நாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கும் விரைவான சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளும் பட்ஜெட்டில் இடம்பெற உள்ளன. புதிய நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பது குறிப்பிடத்தக்கது. Thank you for your listening.